ஓசூர் அருகே ஜக்கேரி ஊராட்சியில் கலைஞர் கனவு வீடு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்ட 17 நபர்களுக்கு ஆணை வழங்கிய எம்எல்ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே உள்ள ஜக்கேரி ஊராட்சி சின்னட்டி கிராமத்தில் கலைஞர் கனவு வீடு திட்டத்தின் கீழ் 17 நபர்களுக்கு வீடுகள் கட்ட ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. ஜக்கேரி ஊராட்சி தலைவராக ராஜேஷ்குமார் தலைமை வகித்தார். ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் பிரபா ஜெயராமன் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் அவர்கள் கலைஞர் கனவு வீடு திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட 17 பணியாளர்களுக்கு வீடுகள் கட்ட ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் சதீஷ், சாந்தி, இணை ஒன்றிய ஆணையாளர் பத்மா, லோகேஷ் மற்றும் சிபிஐ ஒன்றிய துணை செயலாளர் சோமசேகர், திமுக பிரமுகர் சிவகுமார், பிரகாஷ், ராஜசேகர், முருகேஷ், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் பேசும்போது, தமிழக முதலமைச்சர் தமிழகத்தை குடிசை வீடுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று திட்டத்தினை தொடங்கி வைத்துள்ளார்கள். இதனால் ஏராளமான பொதுமக்கள் பயனடைகின்றனர் என தெரிவித்தார். கெலமங்கலம் செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.
தலைவர் வந்து பூஜை போட்டு தூக்கி வச்சாங்க. கேட்காம இன்னும் பஸ் கேட்டிருக்கிறோம். இந்த ரோட்ல 43வது நம்பர் பஸ் நம்ம சின்ன மேல வந்து இந்த ரோட்ல போகணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். அதுவும் தலைவர் அறிவுரை எடுத்து போயிருக்கிறோம். அதுவும் செஞ்சு கொடுக்குற சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பஸ் இது வரைக்கும் சரித்திரத்தில் 46 வருஷம் 75 வருஷத்துல சின்னட்டி ஒரு பஸ்ன்றது இருக்குல்ல. அந்த பஸ் வேணும் அப்படின்ட்டு தலைவரை கூட்டிட்டு போயிட்டு நேரடியாக பிரான்ச் மேனேஜர் கிட்ட பேசி, தருமபுரியில் பேசி, தலைவர் ஃபோன் போட்டு உடனே 6 பஸ் இந்த தொகுதியில் வரும்போது வந்து சின்னட்டிக்கு ஒரு பஸ் விடே விடணும் அப்படின்ட்டு, ஸ்கூல் டைம் வேணும் அப்படின்ட்டு பஸ்ஸும் முதல் முதல் நாங்கள் பார்த்தது இப்போ தான். எங்கள் சின்னட்டி கிராமத்துக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு பஸ் விட்டுருக்கிறது நம்ம தலைவர் மூலியமாக தான் விட்டாங்க. அதே மாதிரி இப்போ ரோடு வேணும்னு கேட்டிருக்கிறோம். ரோடு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 5 வருஷத்துக்கு.